நான் செஞ்சதே இல்லை. அண்ட் நான் ரொம்ப திமிரு பிடிச்சவன், அது எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் சொல்லுவீங்க மனசுக்குள்ளே, அதெல்லாம் தெரியும்டா உன்னை பற்றின்னு. நான் எப்பவுமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், இந்த இன்டர்நெட் பீப்புளெலாம் வரும்போது சொல்லியிருக்கேன், இந்த சீசன் நான் நடிக்கிற படம் பூரா உங்களால் எனக்கு வந்தது தான். இந்த யூடியூப்பு பார்த்துப்புட்டு அண்ணே என்ன பிச்சுட்டீங்கண்ணே, அதே மாதிரி வந்து பேசுங்கண்ணே, அதே மாதிரி நடிங்கண்ணே, டே 300 படம் நடிச்சிருக்கேன்டா, அதை விடுங்கண்ணே, இதை வாங்கண்ணேன்னு சொல்கிறான். அதனால் என்னை பெரிய பாப்புலர் பண்ணி விட்டது நீங்கள் தான். திருப்பி radharavi இருக்கான்னு தெரிஞ்சதாவது. ஆனால் நான் ஒரு பரபரப்பில் இருந்துக்கிட்டே இருப்பேன் எப்பயுமே. எல்லோரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டான். அதில் கொடுமை என்னென்னா, என்னை போய் ஒரு பெரிய பாடகனா இப்போ பம்பாயிலேருந்து ஃபோன் பண்ணி, சார் ஒரு song album we are creating, you must come and sing sir, your voice is very good sir. டேய் அறிவு வேடா உங்களுக்கு. ஏன்னா எங்கள் குடும்ப குரலை வந்து எவனாவது பியூட்டிஃபுல் எவனாவது சொல்லியிருக்காடா? பத்திரிகையில் என்னை பற்றி கிசு அப்படி எழுதும் போதே மறைமுகமாக எழுதும் போதே கரகரத்த குரலுக்கு சொந்தக்காரன் அப்படி தான் எழுதுவாங்க. இப்போ போய் நான் அண்ணன் டிஆர் மகாலிங்கம் தியாகராஜ பாகவதர் மாதிரி ஆகிட்டேன். பாடுறதுக்கு அங்கே கூப்பிட்றான் என்ன. பட் நாங்கள் மேடைக்கு போகும்போது பல பேரை ஏமாற்றிருக்கேன் நான். இந்த உங்களுக்கு தெரியும், பத்திரிக்கையாளங்க சில பேருக்கு தெரியும், பழைய ஆளுங்களாக இருந்தால் எனக்கு தெரியும். இந்த இப்போ குமுதம் மணின்லாம் வந்திருக்காருன்னா இவருக்கெல்லாம் தெரியும் நான் என்ன சொல்கிறேன்னு. ஒரு தேட்டரில் எழுத்தாளர் சங்கத்துக்கு போயிருந்தேன். அங்கே போகும்போது அந்த மெயின் நடிகர் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாங்க, தலைமை தாங்க வரல அவர். அதனால் radharavi சார் நீங்கள் பேசிட்டு போயிடுங்க. என்னன்னு கேட்டேன். இந்த இது சிலப்பதிகாரம் வெளியிட்டு அதுக்கு பேசணும். 3 தமிழ் கவிஞர்கள் உட்காந்துருக்கான், விபூதிப்பட்ட குங்குமம்லாம் அடிச்சு அப்படி வர்றப்ப உட்காந்துருக்கான். இந்த தமிழ் தெரிஞ்சாலே கொஞ்சம் திமிர் இருக்கும், அதனால் அப்படி உட்காந்துருக்கான். இவனுக்கு எதிர்க்க போய் நம்ம என்னடா தலைமை தாங்கி பேசுறதுன்னு பயந்தேன். நான் சொன்னேன், சிலப்பதிகாரம் நான் பார்த்தது இல்லைடா, எனக்கு தெரியாது சிலப்பதிகாரம். இல்லை இல்லை இல்லை, நீ ஒரு 2 வார்த்தை சரி பேசுவேன், டைம் காம்ப என்னை விட்டுடு, நான் ஓடி போயிடுறேன். ஏன்னா எவனை பற்றியாவது எங்கள் அப்பா சொன்ன மாதிரி, நான் கடவுளை பார்த்தேன்னா யாரும் நம்ப மாட்டான், நான் பேயை பார்த்தேன்னா 10 பேராவது நம்புவான். அதுதான் உண்மையான விஷயம் கூட. எங்கள் குடும்பத்துக்கு அப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே நாக்கில் சனி. அது என்ன செஞ்சு நேரம் வந்து மயக்க பிடிச்சிட்டு, சிலப்பதிகாரம் என்பது ஒரு சிறந்த தமிழ் நூல், ஒரு பொது உரிமையாக சொன்னேன். அச்சான் கை தட்டினா எல்லாரும், பொது உடைமை அது.
அடுத்தது சொன்னேன், சிலப்பதிகாரத்தை போல் சிலப்பதிகாரத்தை படிக்காதவன் ஒரு உண்மையான தமிழனாக இருக்க மாட்டான். கைத்தட்டல் எல்லாரும். அதுவும் ஒரு பொது உடைமையான சொல். சிலப்பதிகாரத்தை திருக்குறளை போல் மற்ற மொழிகளிலே மொழி மாற்றம் செய்யப்பட்டிருந்தால் அது சிறந்த நூலாக இருந்திருக்கும். கைத்தட்டினாங்க எல்லாரும். வணக்கம் சொல்லிட்டு போய் உட்காந்துட்டேன். இந்த கவிஞர் யாரோ ஒருத்தர் பேசுவார்னு வந்தான் அவன். வானளாவ உயர்ந்திருக்கும் நிலத்திலேன்னு ஆரம்பித்தான். எனக்கு புரியல. சிலப்பதிகாரத்துக்கு வந்தோம், வானளாவ உயர்ந்திருக்கும், அப்படி இப்படி அது இதுன்னு பேசி காலையிலே உதிக்கின்ற சூரியனிலிருந்து சொல்லிக் கொள்கிறேன், அந்த சூரியனுக்கு ஒப்பாக இருக்கும் radharavi அவர்களே சொன்னான். என் பேரை சொல்றதுக்கு 15 நிமிஷம் பேசுகிறான். அப்போ சிலப்பதிகாரத்தை பற்றி பேசினா நம்ம கதை என்ன வருது? radharavi அவர்களே, உங்களை கேட்கிறேன், சிலப்பதிகாரம் படிப்பதற்கு உனக்கு எப்படி ஐயா நேரம் கிடைத்தது? நம்மளை பிடிச்சிட்டான் போல இருக்கடான்னு அப்படியே உருளுது வேர்வை, உருண்டு உள்ளே பூருது, அப்படியே போகுது. செக்ரட்டரி கூப்பிட்ட, டைம் ஆச்சு போகலாம். ஐயா நான் பேசுவதை கேட்டுவிட்டு செல்லவும் சொன்னான். மாட்டேன்டா சார், சும்மா இருந்திருக்கலாம்ல. நான் அப்படியே உருண்டு நல்ல ஜீன்ஸ் பேண்ட்டு அதில் ஊறுது, சாக்ஸுக்குள்ளே பூருது வேர்வை. அப்படியே பார்க்குறேன். சொன்னான், நீர் ஒரு குடும்பத் தலைவன், நீர் ஒரு கட்சியில் பேச்சாளர், நீ தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் தலைவர், நீ ஒரு பெரிய நடிகன், இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது உனக்கு எப்படியா நேரம் கிடைத்தது? ஏன்னா நான் சொல்லி முடிக்கும் போது என்ன செஞ்சுவிட்டேன், சும்மா இல்லாமல் நாக்கில் சனின்னு சொன்னேன் பாருங்க. இதெல்லாம் சொல்லிட்டு அதோடு விட வேண்டியதானே பெருசா. இந்த சிலப்பதிகாரத்தில் 3 குற்றங்கள் இருக்கிறது, அது மட்டும் சரி செய்தால் சிறப்பான புத்தகமாக இருக்கும்னு சொல்லிட்டேன். அதை பிடிச்சிக்கிட்டான் அவன். அதில் 3 குற்றங்கள் இருக்கிறது என்று எப்படி நீ சொன்னாயின்னு கேட்டான். நான் உன்னை ஏதோ தெரியாம அப்படி மூஞ்செல்லாம் பார்க்க இரியா, சொல்வதை சரியாக சொல்ல வேண்டும். அதில் மொத்தம் 4 குற்றங்கள் இருக்கிறது. பாடா, நம்மளை மாதிரி இவன் படிக்காம வந்திருக்கான் போல இருக்கே. என்னுடைய நடிப்பை பார்த்துட்டு அசந்துட்டான். அப்படிலாம் ஏமாத்தி இருக்கேன் ஒரு பெருங்கூட்டத்தெல்லாம்.